ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தான் வந்து போட்டு சிலுப்பினாலும் எவ்வளோ தான் மிக்ஸி ஜாரில் போட்டாலுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில டைம் வெண்ணெய் வரவே வராது. ஒரு மாதிரி மோர் மாதிரியே தான் இருக்கும். நுரைச்சிட்டு மட்டும் வரும், ஆனால் வெண்ணெய் வராது. உங்களுக்கான டிப்ஸ் இது தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பால் நல்லா சுண்ட காய வச்சு அதுக்கப்புறம் பெற ஊற்றிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் அந்த தயிர்லேருந்து ஆடை எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கங்க. ஒரு 4 to 5 days பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக ஃப்ரீசரில் வைக்காமல் வெளியே அந்த ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம என்றைக்கு வந்து வெண்ணெய் எடுக்க போகிறோமோ அதில் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் எடுத்து நம்ம வந்து ஃப்ரீசரில் போட்டுடணும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அப்படியே அரைக்கக்கூடாது, தண்ணி கொஞ்சம் சேர்த்து அரைக்கணும். போட்டு பல்ஸ் மோடில் ஓட்டி ஓட்டி எடுத்தோம் அப்படின்னா வெண்ணெய் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்துடுங்க. ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். ஃப்ரீசரில் வச்சு பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு குயிக்காகவே வேலையாயிடும். ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்லை, டக்குன்னு வெண்ணெயெல்லாம் ஒதுங்கி வந்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கப்பில் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். அதில் கை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வெண்ணெயை எடுத்தீங்க அப்படின்னா கையில் ஒட்டாமல் ஃபுல்லாக வெண்ணெய் திரண்டு கையிலே வந்துடும். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நிறைய எடுக்கும்போது பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வெண்ணெயெல்லாம் வந்து அங்கங்கே பிரிஞ்சு போயிடும். அதை வந்து நம்ம கையில் வச்சுருக்கிற வெண்ணெயவே போட்டு உருட்டினீங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி வெண்ணெயும் எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து வந்துடும். இன்றைக்கி நான் நாட்டு மாட்டு பால்லேருந்து தாங்க எடுத்திருக்கேன். நாட்டு மாட்டு பால் அந்தளவுக்கு ஃபேட் கன்சிஸ்டன்சி இருக்காது, அதனால் வெண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு. ஆனால் வந்து இதே எருமை பால் இல்லை நல்ல ஃபேட் இருக்காதுன்னா நல்லாவே வரும். இருந்தாலுமே இது இந்தளவுக்கு வந்திருக்குங்க. இது போல் நல்லா உருட்டிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். கொஞ்சம் தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு வைங்க. இல்லைன்னா நம்ம நெய் காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா சட சட சடன்னு சொல்லிட்டு வெடிக்கும். அதனால் தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வேணுங்கிறப்ப நம்ம நெய் காய்ச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ நான் நெய் காய்ச்சிற வீடியோ வேணுன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், வேணால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த மிக்சர் ஜாரும் சரி, அதுக்கப்புறம் அந்த ஆடை எடுத்து வச்சுருந்த டிஃபனும் சரி ரொம்ப வளவளன்னு இருக்கும். இது பாருங்கள், இன்னும் உள்ளே அங்கங்கே வெண்ணெய் ஒட்டிக்கிட்டு ரொம்ப வளவளப்பு தன்மையாக இருக்கும். அதுக்கு வந்து அந்த வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றிட்டு மிக்சர் ஜார் மூடியை போட்டு நல்லா ரெண்டு அலசு அலசி எடுத்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே போயிடும். அது கூட பார்த்திங்கன்னா அந்த டிஃபன் பாக்ஸே அதே மாதிரி அலசி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் சோப் பவுட்ரு போட்டு வளர்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வளவளப்பு தன்மை இல்லாமல் சூப்பராக வந்து கிளியர் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்ணெய் ஈஸியாக எடுத்துடலாம். வெண்ணெய் எடுக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரீசரில் மட்டும் போட்டு எடுத்திங்கன்னா போதும். பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.